நான் எப்போதுமே ஒண்ணு சொல்லுவேன், என்னை இங்கே நிறுத்தியது என் தந்தை. My dad is my hero. இந்த உலகமே என்னை எதிர்த்தப்ப எங்க அப்பா தான் நின்னார் எனக்கு. 16, 20, 16, 18 வருடத்துக்கு முன்னதாக 3000 ரூபாய்க்கு சென்னையில் ஒரு வேலை என்பது குதிரைக்கும். 3000 ரூபாய்க்கு சம்பளம் கிடைச்சதை 3 நாள்ல ரிசைன் பண்ணிட்டு 15 காசு கார்ல என் கனவுகளை துரத்துவதற்காக நான் ஓடுகிறேன். நான் எனக்கு இது பிடிக்கல, என்னை கோச்சுக்காதீங்கன்னு சொல்லி என் தந்தைக்கு கடிதம் எழுதுற போது எல்லாரும் சொன்னாங்க, நீ மல்லிகை கடையில தான் நிப்ப, நடு ரோட்ல நிப்ப, மாடுதான் மேய்ப்ப, மாடு மேய்க்கிற எவ்வளவு கஷ்டம்னு தெரியாத நிறைய பேர் இருக்கான் சொல்றாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் என்னை கல்யாண வீட்டுல பார்த்து போட்டோ எடுத்துட்டாங்கிறது வேற விஷயம். ஆனா எங்க அப்பா மட்டும் தான் சொன்னார், இன்றைய நெருக்கடிக்காக ஒரு நாளும் உன் கனவுகளை தொலைக்காது, உன் கனவுகளை துரத்துகிற காலம் ஓடு, நிக்கிறேன் பார். இது நான் இல்ல, என் அப்பா. நம்புங்க சார், அவ்வளவுதான். இந்த ஊரே உங்க பிள்ளைய நம்பினா முதல்ல நீங்க நம்பணும். நானே என் பெத்த பிள்ளைய நம்ப மாட்டேன். நீ ஒன்னத்துக்கும் சரிப்பட்டு வர மாட்டேன், அவன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான், அவன் ஒன்னத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான். உங்களுக்கு என்ன வேணும்? புள்ள நல்லா படிக்கணும், அவ்வளவுதானே. நல்லா படுறான்னு சொல்ல வேண்டியதானே. நல்லா படுறாங்கிற ஒரு வார்த்தையை நம்ம ஊர்ல எப்படிலாம் சொல்றோம்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. நீ படிக்கலன்னா உருப்பட மாட்டேன், படிக்கல நடுத்தரலாம் நிப்ப, என் மானத்தை நீ வாங்காம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பம் ஆளுங்க முன்னால மானம் போகுது. இப்படி நீ பண்ணிக்கிட்டு இருந்த நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், தயவு செஞ்சு நிறுத்தி பேசாத. நம்ம சொல்ல வந்தது என்ன? நல்லா படி, இவ்வளவுதானே. நல்லா படுறான்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சா இல்லையா? நல்லா படிச்சா எப்படி வளரலாம்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சா இல்லையா? பயம், புள்ள தோத்துருமோன்னு பயம், பிள்ளை தோற்று விடுமோ இந்த பயத்திலேயே ஒரு வெற்றியாளர் நீங்கள் தோற்கடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதான் பிரச்சனையே. அவன் தோற்றுவான் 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 சொல்லி சொல்லி தோற்கடிச்சு போறீங்களே. போடா, நீ தோத்தா நான் தாங்கி பிடிக்கிறேன்டா சொல்லுங்க, ஜெயிப்பான். நான் இருக்கேன் நம்பிக்கை கொடுங்க, அவன் ஜெயிப்பான். உலகத்திலே நம்பிக்கைக்கு விரோதமா செயல்படுறதா கஷ்டம். உலகத்திலே கஷ்டம் நம்பிக்கை துரோகம் பண்றதுதான். என்னுடைய ஆசிரியர் என்ற ஒரே ஒரு முறை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆசிரியர் சொன்னார், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னாரு. ஒரே வார்த்தை முடிச்சு. ஏன் உண்மையில நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன். மறுபடியும் அவருக்கு ப்ரூவ் பண்ணிட்டு தான் அவர்கிட்ட நான் பேசினேன். அதுதான் அவனும் செய்வான், எவனும் செய்வான். நம்பிக்கைக்கு துரோகம் செய்வதுதான் சிரமம். நீங்க நம்புங்க, விழுந்தால் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன்னு சொல்லுங்க. இப்படி பண்ணிட்டு இருந்த நான் உன்னை கண்டுக்கவே மாட்டேன். அதுக்கு எதுக்கு நீங்க? ஒரு பிள்ளை தன்னுடைய தாயையும் தந்தையும் நம்புவதை போல யாரையுமே நம்பாது. அதோடைய இயல்பே அது. 3 வயசு பிள்ளைய 2 வயசு பிள்ளைய நீங்க தூக்கி தூக்கி போட்டு பிடிக்கிறீங்களே, 2 வயசு பிள்ளை இப்படி தூக்கி போட்டுலாம் பிடிப்பாங்க, பாத்துருக்கீங்களா? என்ன பிள்ளை ஈஸியா ஜாலியா இருக்குமா? மேல புகையில மூச்சு அடைக்கும், கீழே புகையில காத்து தொண்டைக்குள்ள போகும், கஷ்டம். ஆனா உங்க பிள்ளைய நீங்க தூக்கி போட்டு பிடிச்சு பாருங்க, சிரிச்சுட்டே மேல போகும், சிரிச்சுட்டே கீழே வரும். எனக்கே கவனிச்சிருக்கீங்களா? ஏன் எங்க அப்பா என்னை விட்டுற மாட்டான்னு அந்த குழந்தைக்கு தெரியும். என் அப்பா என்னை விட்டுற மாட்டாங்கிற நம்பிக்கை. உங்களே நம்பி வந்தாங்களே உங்க பொண்டாட்டி, தூக்கி போட்டு பிடிச்சு பாருங்க. ஏங்க விட்டுறாதீங்க, சந்தேகம். இவன் வேணே தூக்கி தெரியாத மாதிரி விட்டு இடுப்பை ஒடிச்சு படுக்க வைக்க பாக்குறான். உடல் பொருள் ஆவி, பக்கத்து வீட்டு ஆவி, எதிர்த்த வீட்டு பாவி, எல்லாமே நீ தானே சொன்னீங்கல்ல. ட்ரை பண்ணி பாருங்க நீ போயிட்டு.
Can you try this? அப்படி உங்களை நம்புகிற பிள்ளைகளிடம் எப்படி நீங்கள் நம்பிக்கையற்ற வார்த்தையை சொல்ல முடியும்? ஒரு பிள்ளைக்கு வீடுதான் முதல் பள்ளிக்கூடம். ஒரு பிள்ளைக்கு பள்ளிதான் முதல் வீடு. Change it. ஒரு வீடுதான் ஒரு பிள்ளையின் முதல் பள்ளிக்கூடம். வீட்டுக்குள் இருந்து என்றைக்கு நம்பிக்கையற்ற வார்த்தை வருகிறதோ அன்றைக்கு பிள்ளை வீழும். வீட்டுக்குள்ள இந்த நம்பிக்கை இல்லாத வார்த்தையே வரக்கூடாது. நீ இருடா, நான் பாத்துக்கிறேன்டா, அப்பா இருக்கடான்னு சொல்லுங்க. எனக்கு எங்க அப்பா இருக்காங்கிற சக்தியே வேற, என் அம்மா இருக்கா எனக்காகிற சக்தியே வேற. அதானே உறவின் பலமே.